வணக்கம். ட்ரீ பேங்க்லேருந்து முல்லைவனம். நான் நடைப்பயிற்சி எடுக்கும் பொழுது சாலையில் தெருக்களில் கிடக்கும் விதைகளை எடுத்து வந்து சேகரித்து சேகரித்து வைப்பது வழக்கம். ஒரு விதை தானே என்று நான் கீழே விடுவதில்லை. ஏனால் அந்த ஒரு விதை தான் இந்த உலகத்தின் பெரிய விருட்சமாக வந்து பல்லுயிர்களுக்கு பயனளிக்கிறது. இதுதான் என்னுடைய 47 ஆண்டு சேவையாக குப்பை தொட்டிகள் மற்றும் சாலையில் உள்ள நெகிழிகளை பயன்படுத்தி எண்ணெய் பொருட்கள், தயிர், மாவு பொருட்களை பயன்படுத்தி கீழே கிடக்கும் விதைகளை சேகரித்து அதன் நெகிழியில் மண்ணை தூவி மரம் வளர்ப்பது தான் என் 45 ஆண்டு கடமையாக சேவை செய்து வருகிறேன். இதுபோல் ஒரு விதை கீழே கிடந்தாலும் அதை கீழே ஒரு விதை கிடப்பதை என்று அலட்சியப்படுத்தாமல் சேகரித்து ஒரு இடத்தில் சேர்த்து வைத்து நீங்கள் மரப்பயிராக்கி இந்த பூமிக்கு தானம் செய்யுங்கள்.